பொண்டாட்டி, I love you. நீ என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், எனர்ஜியாக இருக்கேன். கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு நீ எனக்கு. எப்போ உன்னை ஹாப்பியாக பார்த்துக்கணும். I love you. Ready ஆகிட்டேன். போயிட்டு சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் போகிறேன். இன்னைக்கு ஃபுல் டே ஆஃபீஸ் தான். பெல்ட் போட்டேன். இன்னைக்கு வந்து இந்த பெல்ட் போட்டிருக்கேன். ஷூஸ் போட்டுக்கிறேன். பெடிக்யூர் பண்ணதுனால சாக்ஸ் போட்டு ஷூ போட்டுக்கிறேன். லவ் you. சீக்கிரம் வந்துடு. Miss you. Tata.
பிரபல சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜ் சமீப காலமாக தனது இரண்டாவது மனைவி ஜாய் கிறிசல்டாவால் பல்வேறு விதமான விமர்சனங்களையும் சந்தித்து வருகிறார். முதல் மனைவி இருக்கும்போது இரண்டாவது திருமணம் செய்த மாதம்பட்டி ரங்கராஜ் மற்றும் ஜாய் கிறிசல்டா தம்பதிகளுக்கு ஆண் குழந்தை பிறந்ததும் கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் குழந்தைக்கு அப்பா மாதம்பட்டி ரங்கராஜ் என ஜாய் தனது சமூக வலைதளங்களில் பதிவு போட, இந்த பதிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக மாதம்பட்டி ரங்கராஜ் இந்த குழந்தைக்கு நான் தான் அப்பா என்று அறிவியல் பூர்வமாக நிரூபித்தால் அந்த குழந்தையை வாழ்நாள் முழுவதும் நானே பார்த்துக் கொள்கிறேன் என அதில் குறிப்பிட்டிருந்தார். அதேபோல் டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்பதற்கு பல்வேறு அழைப்புகள் விடுத்தும் மாதம்பட்டி ரங்கராஜ் டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்பதாக தெரியவில்லை என பல்வேறு விதமான போஸ்டுகளையும் அவ்வப்போது ஜாய் கிறிசல்டா வெளியிட்டு வருகிறார். இப்போது வீடியோ ஒன்றை வெளியிட்டு அதன் கேப்ஷனில் குறிப்பிட்டுள்ளதாவது, ஹே புருஷா, டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க தைரியம் இல்லையா? மேலும் இந்த வீடியோ எனக்கு அனுப்புனது இது லவ் இல்லையா என கேள்வியும் எழுப்பியுள்ளார். இதைத் தொடர்ந்து ஜாய் கிறிசல்டா தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க தைரியம் இல்லாமல் ஏன் ஓடி ஒளியிறீங்க, மேலும் ரங்கராஜ் மகன் ராகா ரங்கராஜ் இன்ஸ்டா அக்கௌண்டை சஸ்பெண்ட் செய்ய பல்வேறு விதமான முயற்சிகளையும் செய்து வருவதாக தெரிவித்துள்ளார். அடுத்ததாக கொலை மிரட்டலும் விடுவாங்க போல என்னுடைய உயிருக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் தான் பொறுப்பு என்று அதில் குறிப்பிட்டுள்ளார்.